அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஸ்ரீதர். நான் சக்தி சர்க்கரை ஆலையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். சக்தி சர்க்கரை ஆலையானது ஈரோடு மாவட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை நாம் விவசாய பெருமக்களுக்கு நிறைய பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அரங்கத்தை பொறுத்தவரையிலே நாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நாம் முன்வைத்து இந்த அரங்கத்தை அமைத்திருக்கிறோம். ஆஹ் என்ன என்று சொன்னால், நீடித்த நிலையான கரும்பு சாகுபடி என்கின்ற ஒரு அஹ், கருத்தை நாம் முன்வைக்கிறோம். நீடித்த நிலையான கரும்பு சாகுபடி என்கின்ற பட்சத்திலே விவசாயிகளுக்கு நாம் இரண்டு விஷயத்தை நாம் அதிலே சொல்கிறோம். ஒன்று, மகசூலை அதிகப்படுத்த வேண்டும். இரண்டாவது, சாகுபடி செலவை குறைக்க வேண்டும். மகசூலை எப்படி நாம் அதிகப்படுத்துவது என்பதற்கான தொழில்நுட்பங்களை நாம் இங்கே காட்சியில வைத்திருக்கிறோம். அதற்கான அதிகமான மகசூல் தரக்கூடிய ரகங்கள், அதற்கான தொழில்நுட்பங்கள், நம்ம என்ன மாதிரியான இடுபொருட்களை நாம் அதிலே பயன்படுத்த வேண்டும் என்பது முதற்கொண்டு நாம் அனைத்து தொழில்நுட்பங்களையும் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். சாகுபடி செலவை குறைப்பதை பொறுத்தவரையிலே எந்தெந்த இயந்திரங்களை நாம் எங்கெங்கு பயன்படுத்த வேண்டும், அதனாலே நமக்கு என்ன மாதிரியான அனுகூலங்கள் நமக்கு வந்து கிடைக்கின்றன என்பதை நாம் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஆஹ் இயந்திரங்களை பயன்படுத்துவதனாலே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஆஹ் குறைந்தபட்சம் ஒரு முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் நாம வந்து சாகுபடி செலவை நாம குறைக்க முடிகிறது. ஆக விவசாயிகளுக்கு நாம் முன்வைக்கக்கூடிய முதலாவது ஆஹ் கோரிக்கை என்னவென்றால், குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிகர வருமானமாக நாம் பெற வேண்டும். அதற்கான அனைத்து தொழில்நுட்பங்களும் அதற்கான அனைத்து உதவிகளும் நாம் சக்தி சர்க்கரை ஆலையானது செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக மருதாம்பு பயிர் என்று சொல்லக்கூடிய கட்டை கரும்பு சாகுபடியிலே நாம் குறைந்தபட்சம் நடவிற்கு நிகரான மகசூலை நாம் எடுக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு அஹ், குறிக்கோளாக நாம் வந்து ஒரு கொள்கையாக நாம் வந்து வைக்கிறோம், முன்வைக்கிறோம். இது வந்து அனைவருக்கும் சாத்தியமான ஒன்றாக இன்றைக்கு இருக்கிறது. அதற்கான அனைத்து தொழில்நுட்பங்களும் நம்ம அருகிலேயே நமக்கு கிடைக்கிறது. இதை பயன்படுத்தி விவசாயிகள் நிச்சயமாக நல்ல ஒரு மகசூலையும் நல்ல ஒரு வருமானத்தையும் எடுக்க வேண்டும் என்ற நே- இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு, நேற்று, இன்று, மீண்டும் நாளை ஆக மூன்று நாட்களுக்கு நமது TEXVALLEY ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்ஸ் வேலையில விவசாய கண்காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவசாய கண்காட்சியிலே சக்தி சர்க்கரை ஆலையினுடைய அரங்கமானது பி ஃபைவ் பி ஐந்து என்ற அரங்கத்திலே நாம் இந்த காட்சியை நாம் அமைத்திருக்கிறோம். அஹ் இந்த அரங்கத்திலே நாம் விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அஹ் அதிக மகசூல் தரக்கூடிய ரகங்களை நாம் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாது நமது ஆலையிலிருந்து விவசாயிகளுக்கு மானிய விலையிலே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இடுபொருட்களை, நுண்ணூட்ட கலவை, கரும்பிற்கான சிறப்பு நுண்ணூட்ட கலவை, ஆஹ் வெர்மி கம்போஸ்ட் சொல்லக்கூடிய மண்புழு உரம், ஆஹ் மற்றும் ஊட்டமேற்றிய கம்போஸ்ட் ஆகியவற்றையெல்லாம் நாம் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அடுத்ததாக வந்து நம்ம எந்த மாதிரியான ஆஹ் கரணைகளை பயன்படுத்த வேண்டும், நாற்றுகளை பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் இந்த இடத்துல நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஸோ நடவு முதல் அறுவடை வரை வரையிலான அனைத்து தொழில்நுட்பங்களையும் விவசாயிகளுக்கு புரியக்கூடிய வகையிலே நாம் இந்த அரங்கத்திலே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து ஆஹ், நிறைய தொழில்நுட்பங்களை தெரிந்து நிச்சயமாக நல்லதொரு மகசூலையும் நல்ல ஒரு வருமானத்தையும் எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆஹ், இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் நமது அரங்கத்துக்கு பார்வையிட்டு ஆஹ், நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆஹ், இனி வரக்கூடிய விவசாயிகளுக்கும் நாம் அதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி.